பிணைஞ்சு பூரா பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to அன்பு இல்லம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஈவினிங் பார்த்தீங்கன்னா வேலை விட்டு வந்தனையுமே என்னோடய இரவு நேர வேலைகள் ஒரு 2 மணி நேரம் கடகட வேலைகள் அது இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. முதல்ல நமக்கு வேலைக்கு போயிட்டு வந்ததையுமே பார்த்தீங்கன்னா யாராவது செஞ்சு வச்சுருந்தா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு தோணும். அப்படி எத்தனை பேர்த்துக்கு தோணுதுன்னு சொல்லுங்கள். எனக்கு நிறைய நாள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் தோணும். இருந்தாலும் அது நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் வேலைக்கு போயிட்டு வருவேன். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அம்மா நல்லா செஞ்சு ரெடியாக வச்சுருப்பாங்க. வேலைக்கு கிளம்பி போகும்போது எல்லாமே டிஃபன் பாக்ஸில் போட்டு நமக்கு பேக்லேயும் ஸ்கூல் பிள்ளைகளாட்டம் போட்டு கொடுப்பாங்க. மேரேஜுக்கு முன்னாடி இருந்து வேலைக்கு போயிட்டுருக்கிறப்ப இருந்தே அப்படி தான். இப்போ பார்த்திங்கன்னா அதெல்லாம் நடக்காது. நம்ம பிள்ளைகளுக்கு செய்யணும், வீட்டுக்காருக்கு செய்யணும், எல்லாமே செய்யணும். அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி மனசுக்குள்ளே ஆசை இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்க முடியாது, நம்ம தான் செஞ்சாகணும். அன்றைக்கி கொஞ்சம் சிக்கன் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் ஈவினிங் பார்த்திங்கன்னா. சரி, 2-3 நாளாக பார்த்திங்கன்னா என் பொண்ணு எப்போ பாரு தோசை சட்னியே செஞ்சிட்ருக்கிறியம்மா, வேறு எதாவது செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டாள்.
இது பாஸ் பாஸ் போறதுக்கு போகணுமோ?
அதனால் சரி அவளுக்கு சிக்கன் குழம்பு வச்சு சப்பாத்தி சுட்டு கொடுத்துடலான்னு தான் செஞ்சிட்ருந்தேன். சிக்கன் எப்போவுமே பார்த்திங்கன்னா நான் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தனி மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் அதுக்கு தேவையான மசாலா பொடி, மல்லித்தூள் எல்லாமே போட்டு அரைச்சி அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கி விட்டு அந்த மாதிரி நிறையா கிரேவி மாதிரி செய்வேன். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அவசர சிக்கன் தான் செய்கிறேன். ஒரு எடுத்துகிட்டு வந்துட்டேன். வர்ற வழியில் தான் சிக்கன் கடையை பார்த்து ஞாபகம் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஐடியாவே இல்லை. அதனால் அன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா கையில் கிடச்சதெல்லாம் போட்டேன். அந்த கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, அன்னாச்சி மொக்கு, ஏலக்காய், பிரிஞ்சி இலைன்னு எல்லாமே போட்டுட்டு அப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் அப்படின்னு எல்லா பொடியும் போட்டாச்சு. மஞ்சத்தூள்னு எல்லாம் போட்டாச்சு. அந்த குழம்பெல்லாம் வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வேறு நல்லா இருந்தது. பார்த்து பார்த்து கிரேவி நல்லா வைக்கணும்னு செய்வோம். அப்போ கூட அவ்வளோ டேஸ்ட்டாக வராது. சரி, கைக்கு கிடச்சதையெல்லாம் போட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா தனி டேஸ்ட்டாக இருந்தது. என் பொண்ணு கூட சொல்லிகிட்டே இருந்தா, என்னம்மா கை திடீர்னு அவசர அவசரமாக செய்கிறதே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. எப்போவுமே ஒரு பிளானிங் இல்லாமல் என்னென்ன செய்கிற வேலை பார்த்திங்கன்னா ஒரு சில வேலைகள் கரெக்டாக இருக்கும், எல்லா வேலையும் அப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ என்னென்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் வணங்கிருச்சு. அப்புறம் சிக்கன், அதுக்கப்புறம் தேவையான மசாலா பொடி எல்லாமே போட்டாச்சு. இதுக்கு இடையில வந்து ஒரு 2 பொருள் மிஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் சீரகம், குருமிளகு வந்து அப்படியே மிக்சியில் பொடிச்சு மேலால் தூவி விடணும். அதனால் சரி அதை கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, இதை எப்படி மிக்சி ஜாரில் அடித்து சிக்கன் கிரேவி கூடவே ஊற்றி விட்டுடலாம்.
சப்பாத்தியும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன்.
எண்ணெயெல்லாம் திரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உடனே பாஸ் பண்ண
கிரேவி பாருங்கள் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்படி நம்ம மசாலா அரைச்சி வச்சா கூட டக்குன்னு ரெடி ஆகாது. இப்போ கைக்கு கிடச்சதையெல்லாம் போட்டு செஞ்சோம்னா கூட ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்குது. நான் கூட சொல்லிகிட்டு இருந்தேன், என்னோடய அவசர சிக்கன் சாப்பிட்டு பாரு பாப்பா எப்படி இருக்குது அப்படின்னு. அவளும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குதுமா அப்படின்னா.
பண்ணிக்கணும். ஐயோ,
இப்போ பார்த்தீங்கன்னா நானும் கொண்டு போய் சாப்பிட கொடுத்தா என்ன சொல்கிறான்னு பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துடலாம். என்னோடய அவசர சிக்கன் சப்பாத்தி எப்படி இருக்குது சாப்பிட்டு சொல்லு. நல்லா இருக்கா? சாப்பிடு.
அவசர சிக்கன் எப்படி இருக்குன்னு கேட்டால் நல்லா இருக்குதுன்னா சரி சாப்பிடுன்னு சொல்லிவிட்டு நானும் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டேன்.
14 27 14.
எல்லாத்துக்கும் வந்து செஞ்சு கொடுத்துட்டு நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து தோசை சுடுவோம். நமக்கு வந்து ஒரு 2 கரண்டி ஊற்றி எப்படா உட்காந்து சாப்பிட்லான்னு தோணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நான் அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்பெஷலாக செஞ்சுக்க மாட்டேன். என்னென்னா வந்ததுமே சாப்பாடு இருந்துடும், அதை கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பசி அடங்கிடும். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பொறுமையாக செஞ்சு கொடுத்துட்டு அப்புறம் நான் சாப்பிடுவேன். சில சமயம் பார்த்திங்கன்னா சாப்பிட மாட்டேன். சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சமையல் ரூமை பாருங்கள், இப்படி தான் இருக்குது. அந்த சின்ன திட்டு தான் எங்களது கவுண்டர் டாப்பு, நீளமாகலாம் இருக்காது. இந்த இருக்கிற இடம் தான் இருக்கும். இதில் தான் பார்த்தீங்கன்னா சமையல், அதுக்கப்புறம் சமையல் வீடியோன்னு எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கிறேன். இது வந்து ஒரு தற்சமயத்துக்காக கட்டினது தான். அதனால் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியெல்லாம் கட்டலை. இது கொஞ்சம் வாஸ்துப்படி உள்ளே வேறு பக்கம் வச்சுருந்தோம், வாஸ்துப்படி அங்கே இருக்கக்கூடாதுன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெளியில் வைக்க வேண்டியதாக இருந்தது. சரி, பின்ன பிறகு பார்க்கலாம் அப்படின்னு தற்சமயத்துக்காக இப்படி வச்சாச்சு. இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா நான் பகல் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு போயிடுறேன்னா காலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ பொறுமையாக தேய்ச்சி கழுவி எடுக்கிறதுக்கெல்லாம் நேரம் இருக்காது. சும்மா ஒரு துணியை போட்டு தொடச்சி விட்டு எடுத்து வச்சுட்டு போயிடுவேன். அதே மாதிரியே 2 நாளாக பண்ணிவிட்டு நைட்டும் பார்த்திங்கன்னா வந்து தோசையும் சட்னியும் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துடுறது. சரி, இன்றைக்கி போய் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிக்கனும் வேறு செஞ்சாச்சுன்னு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அடுப்பு திட்டெல்லாம் நல்லா கழுவி விட்டுட்டேன் சோப் ஆயில் போட்டு. அப்புறம் பர்னரும் எல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டவ் எல்லாம் நல்லா பால் பருப்பு எல்லாம் பொங்கி பொங்கி ரொம்ப அசிங்கமாக இருந்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் கழுவி நீட் பண்ணியாச்சு. கிச்சனில் பார்த்திங்கன்னா நான் எங்களுது டைல்ஸ் எல்லாம் கிடையாது. நான் இந்த வீடியோக்காக பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஸ்டிக்கர் தான் வாங்கி ஒட்டியிருந்தேன். இல்லைன்னா பார்த்திங்கன்னா சும்மா எம்டியாக அந்த செவரோடு தான் இருந்தது. சரி, ஸ்டிக்கர் ஒட்டலாமேன்னு ஒட்டியிருக்கிறேன். அந்த ஸ்டிக்கரும் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் பட்டு பட்டு ஒரு பக்கம் கிழிஞ்சிருச்சு. இனி வேறு டைல்ஸ் ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டணும். அதுதான் இனி பிளான் பண்ணியிருக்கேன்.
இப்போ கொஞ்சம் பார்த்திங்கன்னா நல்லா நீட் ஆயிருச்சு. எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. பாத்திரமெல்லாம் கழுவி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இனி நம்ம கொஞ்சம் தூங்கினோம்னா வைங்களேன், காலையில் கொஞ்சம் ஒரு 5:30க்கு எந்திரிக்கணும். நான் 5:30க்கெல்லாம் எந்திரிக்க முடியாது. ஒரு அரை மணி நேரம் கூட அதை கழித்து எந்திரிச்சிக்கலாம். ஃப்ரீயாக ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு சமையல் வேலையை ஆரம்பிச்சுக்கலாம். ஈவினிங் வேலைக்கு போயிட்டு வந்ததுமே பார்த்திங்கன்னா என்னுடைய இரவு நேர வேலைகள் இந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.